மக்கள் வணக்கம். உலக தமிழறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். புத்தம்புது காலை நிகழ்ச்சியிலே திரிகடுகத்தை பற்றி பார்க்கிற போது மிளகை பற்றி சொன்னேன். இன்னொரு முக்கியமான ஒரு பாகம் அதில் எதுன்னா சுக்கு. சூலை மந்தம் நெஞ்செறிவு தோஷம் ஏப்பம் அழலை, சூலை மந்தம் நெஞ்செறிவு தோஷம் ஏப்பம் அழலை, மூலம் இறைப்பு இருமல் மூக்கு நோய் வாலகப தோஷம் தொடர்வாதம், வால கபதோஷம் தொடர்வாதம், குன்மம் அரு குன்மம் நீர் தோஷம் ஆமம் இவை போக்கும் சுக்கு. நீர் தோஷம், எல்லா வகையான நீர் தோஷத்தையும் சொல்லுகிறார். சூலை மந்தம் நெஞ்செறிவு தோஷம் ஏப்பம் அழலை மூலம் இறைப்பு இருமல் மூக்கு நீர் வாலகபம். பாருங்க, மூக்கிலே நீர் கொட்டுகிற, சைனஸ் தொல்லையாக இருக்கிற, அதி தும்மலை தருகிற, மூக்கடைப்பை உருவாக்குகிற, ஐயம் என்கின்ற கபத்தினாலே வருகிற நோய், அந்த நோய்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த மருந்து எதுன்னா சுக்குன்னு சொன்னார். அப்போ சுக்கை சும்மா நாம சேர்க்க சொல்லலை, திரிகடுகு பயன்படுத்துங்கள் என்று ஏன் சொல்றோம்னா, அதில் இருக்கிற சுக்குக்கு கபத ஆதிக்கத்தினாலே வருகிற இந்த மழை காலத்திலே குளிர்காலத்திலே ஏற்படுகிற கபம் சார்ந்த நோய்களுக்கெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பில் தருகிற சக்தி அந்த சுக்குக்கு இருக்கிறது. அப்போ இந்த சுக்கை சித்தர்கள் இதில் சேர்க்க சொல்லியிருக்கிறார். சுக்கு, மிளகு, அடுத்தது என்ன? திப்பிலி. திப்பிலியை பற்றி சொல்லுகிற போது ஆசன நோய் தொண்டை நோய், ஆசன நோய் தொண்டை நோய், ஆவரண பித்த முதல் நாசி நோய், நாள் புண்ணோய், வீசிடு வியாங்கலாஞ்சனம் சிதையும் அம்பாய் அழியும் விந்து பொங்கலாம் சீர் நங்கையர்பால், பொங்கலாம் சீர் நங்கையர்பால் சீராய் அழியும் விந்து. விந்து நட்டத்தை போக்குகிற ஆற்றல் இந்த திப்பிலிக்கு உண்டு. திப்பிலி பைப்பர் லாங்கம், மிளகு பைப்பர் நைகரம். பைப்பர் லாங்கம் பைப்பர் நைகரத்தில் என்ன இருக்கிறது, என்ன சக்தி இருக்கிறது என்பதெல்லாம் இன்றைக்கு அறிவியல் உலகம் என்னென்ன கண்டுபிடித்திருக்கிறது. இந்த சுக்கு ஜிஞ்சிபர் அபிஷினேல், சுக்கில் என்ன சத்து இருக்கிறது, இதை அறிவியல் எப்படி பார்க்கிறது, அதையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்போது இந்த திப்பிலி இருக்கிறதே, திப்பிலினாலே என்னென்ன நோய் போகுமா? ஆசன நோய், தொண்டை நோய், ஆபரண பித்த முதல் நாசி நாசி விழி காது இவை நோய். ஒரு இஎன்டி டாக்டர்னு சொல்லிட்டார். எதே திப்பிலியை இஎன்டி டாக்டர். ஏன்? நாசி, தொண்டை, காது, இயர், நோஸ், த்ரோட், இஎன்டி, இந்த மூணுக்கு இருக்கிற ஒரு மருத்துவர் யாருன்னா திப்பிலி. நம்ம திப்பிலின்னா பல பேருக்கு தெரியல. அரிசி திப்பிலி, அது நீள நீளமாக கருப்பு நிறத்தில் அந்த பல மிளகுகளை ஒன்றாக ஒட்டியதை போல இருக்கும். அதனால தான் அதுக்கு பேரே பைப்பர் லாங்கம். அப்போ திப்பிலி, அந்த திப்பிலியினுடைய அதனுடைய பண்பு என்னன்னு சொல்றாரு. அது எதுக்கெல்லாம் உதவுமா? இந்த தொண்டை நோய்க்கு, காது நோய்க்கு, நாசி நோய்க்கு எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்துவது. திப்பிலியின் தண்டுலந்தான் தீராத ஐயம், திப்பிலியின் தண்டுலம் தான் தீராத ஐயம் மற்றும் உப்பு சத்தை மேகத்தை ஓட்டுங்கான், உப்பு சத்தை மேகத்தை ஓட்டுங்கான் தப்பாமல் வாதசுரம் போக்கும் ஆக கபரோகம் போக்கும் தாதுவை நன்றாய் வளர்க்கும் தான், தாதுவை நன்றாய் வளர்க்கும் தான். தாது புஷ்டி இன்னைக்கு விற்கிறாங்க, தாது புஷ்டி லேகியம்னு சொல்லி. தாதுன்னா நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் உள்ளடக்கி இருக்கிற, குறிப்பாக ஆண்மையை மேம்படுத்த வைக்கிற ஆற்றல். இந்த தாதுத்தன்மை எதில் இருக்கிற? திப்பிலில் இருக்கிறது. அதனால அம்பாய் அழியும் விந்து பொங்கலாம் சீர் மங்கையர் கோட்பால் என்று முதல் பாட்டில் ரெண்டு பாட்டை இதற்கு தேரையர் அமைத்திருக்கிறார். இந்த ரெண்டாவது பாட்டிலும் தாது சிறப்பை தரக்கூடியது இந்த திப்பிலின்னு சொல்றார். இப்போ திப்பிலிக்கு முக்கியமாக அங்கே நாம் எதை பார்க்க வரோம்? திப்பிலியின் தண்டுலந்தான் தீராத ஐயம். இந்த நீங்காமல் தொத்தி கொண்டிருக்கிற சிலர் சொல்லுவாங்க, எனக்கு அடிக்கடி சளிங்க, எப்போ பார்த்தாலும் சளி பிடிச்சிட்டு இருக்குதுங்க, என்றைக்குமே சளி இல்லாத நான் இருக்கிறதே இல்லைங்க என்று பலர் சொல்லுவார். இந்த நீண்ட சுரம். அப்போ திப்பிலியின் தண்டுளந்தான் தீராத ஐயம், வயிறு உப்புசம், இவைகளையெல்லாம் போக்குகிற ஆற்றல் இந்த திப்பிலிக்கு இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ இந்த மூன்று ஏன் சேர்த்தார்கள்? இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி ஏன் சேர்த்தார்கள் என்பதற்கு காரணத்தை பார்த்தோம். இது எப்படி சேர்ப்பது, அதற்கு நவீன அறிவியல் ஆய்வுகள் என்ன சொல்லுகின்றன என்பதை தொடர்ந்து பார்க்கலாமா? நன்றி, வணக்கம்.